வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த உலகத்தில் வரலாறு என்றாலே அதற்கு ஒரே ஒரு உண்மை இல்லை. பெரும்பாலும் பல உண்மைகளின் பிளவேதான் நம் வரலாறு. அந்த பல பிளவுகளின் நடுவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக விவாதத்தையும் புரிதலையும் தவறான புரிதலையும் உருவாக்கிய ஒரே ஒரு நூல், அதுதான் மனுசாஸ்திரம். இது சாதாரண புத்தகம் இல்லை. இது எழுதப்பட்ட ஒரு லா புக் மட்டும் இல்லை. இது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக இந்திய சமூகத்தையே வடிவமைத்த ஒரு நிழல், ஒரு சிந்தனை, ஒரு அரசியல் கருவி, ஒரு பழைய நெறி புத்தகம், ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு. மனு சாஸ்திரத்தின் பெயர் கேட்டாலே சிலருக்கு இலக்கியம் நினைவுக்கு வரும், சிலருக்கு சாஸ்திரம், சிலருக்கு சட்டம், சிலருக்கு சமூக ஒழுங்கு. ஆனால் இன்னும் பலருக்கு இதன் பக்கங்களில் மறைக்கப்பட்ட ஒரு பழைய சமூகத்தின் உண்மை முகம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது மனு சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்பதை மட்டும் அல்ல, அது ஏன் எழுதப்பட்டது, யார் மாற்றியமைத்தது, ஏன் இன்று அது விவாதிக்கப்படுகிறது, முக்கியமாக இதில் மறைக்கப்பட்ட Hidden History தான் என்ன. மனுசாஸ்திரம் என்று சொன்னவுடன் ஒரு கேள்வி நிச்சயம் வரும். இந்த மனு யார்? அவர் ஒரு மனிதரா, ஒரு ஞானியா, ஒரு புராண கதாபாத்திரமா, அல்லது பல பல தலைமுறைகளாக வந்த ஒரு நெறி வடிவமைப்பாளரா, குழுவின் சின்னமா? பெரிய புராணங்களில் மனு என்றால் மனித குலத்தின் முதல் ஆட்சித் தலைவர். மனுவந்தாரா என்ற ஒரு கால அலகு, அதற்கும் பெயர் மனுவிலிருந்துதான் வந்தது. ஆனால் வரலாற்று நோக்கில் பார்த்தால் ஒரு தனி மனிதர் மனு சாஸ்திரம் எழுதவில்லை. அது ஒரு பெரிய தவறான புரிதல். பண்டைய இந்தியாவில் தர்மசாஸ்திரா ரைட்டர்ஸ் எனும் ஒரு பெரிய குழு இருந்தது. அவர்கள் வாழ்க்கை நெறிமுறைகள், சமூக ஒழுங்கு, குடும்ப சட்டங்கள், நெறிப்பாடுகள், சடங்குகள் இவை அனைத்துக்கும் ரூல்ஸ் எழுதினார்கள். அந்த குழுமத்தின் முன்னோடி அல்லது மைய கருத்து மனு என படைக்கப்பட்டது. அதாவது Manu is not a person, Manu is a symbolic author. Manu என்பது ஒரு காலத்தையும் ஒரு மரபையும் ஒரு ஞான குழுவையும் ஒன்றாக குறிக்கும் பெயர். சில ஆவணங்கள் சொல்வது மனு ஒரு அரச வம்சத்தின் தலைவர். சிலர் சொல்லுவது அவர் ஒரு சின்னம்தான், ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபிகர். நாம் எதை எடுத்தாலும் உண்மை என்னவென்றால் மனு சாஸ்திரத்தின் ஆசிரியர் என்பது ஒரே நபர் அல்ல. பல நூற்றாண்டுகள், பல எழுத்தாளர்கள், பல கருத்துக்களை சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு லிவிங் டாக்குமெண்ட் தான் மனுசாஸ்திரம். மனுசாஸ்திரம் எப்பொழுது எழுதப்பட்டது?
பெரும்பாலான ஹிஸ்டரி ஸ்காலர்ஸ் சொல்லுவது கிமு 200 முதல் கிபி 200 வரை, கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு நடுவில் இந்த நூல் உருவானது. இந்த காலமே இந்திய சமூகத்தில் பெரிய மாற்றங்கள் நடந்த காலம், ராஜ்யங்கள் உருவான காலம், வேத மரபு எழுதப்பட்ட காலம், ஜெயின் புத்த மதம் போட்டி காலம், சமூகத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசர தேவை இருந்த காலம். இந்த சூழ்நிலையில் ஒரு சட்ட நூல் தேவைப்பட்டது. அதைதான் பின்னர் லேட்டர் ஜெனரேஷன் மனு சாஸ்திரம் என்று அழைத்தது. ஆனால் மறைக்கப்பட்ட உண்மை என்ன? இதன் ஒரிஜினல் மனு சாஸ்திரம் எங்கு கிடைக்காதது? நமக்கு உள்ளவை எல்லாம் காப்பீஸ் ஆஃப் காப்பீஸ். பல பகுதிகள் காலத்துக்கு ஏற்ப மாற்றப்பட்டவை. எந்த பகுதி ஒரிஜினல், எந்த பகுதி லேட்டர் அடிஷன் என்று இன்னும் ஸ்காலர்ஸ்க்கு முழு தெளிவு இல்லை. இதுதான் இந்த நூலை ஒரு மர்மமாக மாற்றுகிறது. அந்த 400 வருடங்களுக்கு நடுவில் மாற்றம் மாற்றமாக பல வர்ஷன்கள் எழுதப்பட்டது. உண்மையில் இது ஒரு சிங்கிள் புக் அல்ல, ஒரு எவல்யூஷனாக இருந்தது. வேத மரபு, புத்த மதத்தில் எழுந்த சவால், அரசியல் ஆட்சிகள், சமூக ஒழுங்கு, இந்த எல்லாத்தையும் சமாளிக்க மனு சாஸ்திரம் உருவானது. ஆனால் மாற்றி எழுதப்பட்ட பின்வரும் பகுதிகள் தான் இன்று பெரிய விவாதத்திற்கு காரணம். மனு சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த நூல் மூலமாக மூன்று முக்கியமான பிரிவுகள் உருவாக்கப்பட்டன. ஆத்ம நெறி, மனிதன் எப்படி வாழ வேண்டும், உண்மை, அன்பு, சீலம், தர்மம், குடும்ப ஒழுங்கு, இந்த பகுதிகள் மிகவும் நேர்மையானவை. சமூக ஒழுங்கு, இந்த பகுதியில்தான் மிகுந்த விவாதம். பல ஸ்காலர் சொல்வது இதில் உள்ள சில வரிகள் லேட்டர் அடிஷன் என்று. சட்ட நூல், தண்டனைகள், தீர்ப்புகள், குடும்ப சட்டம், சொத்து உரிமை, திருமணம், இவைகள் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த எழுதப்பட்டவை. மிக முக்கியமான மறைக்கப்பட்ட உண்மை, ஒரிஜினல் மனு சாஸ்திரத்தில் பகைப்படுத்தும் வரிகள் இல்லை என்று பல மாடர்ன் ஸ்காலர்ஸ் சொல்லுகிறார்கள். அவை பல நூற்றாண்டுகளில் பின்னர் சேர்க்கப்பட்டவை என்பதற்கான ஆவண ஆதாரங்களும் உள்ளது. இந்த நூல் ஒரு காலத்தில் ஆண்கள், பெண்கள், குடும்பம், நல்ல வாழ்க்கை நெறிப்பாடு பற்றி அதிகமாக பேசினது. ஆனால் பின்னர் காப்பி செய்தவர்கள் தங்கள் காலத்துக்கு தகுந்த எடிட்டிங் செய்ததால் இன்று பெரிய குழப்பமாக இருக்கிறது. மனு சாஸ்திரம் மட்டும் இல்லை, தமிழகம் முதல் வட இந்தியா வரை பல தர்ம சாஸ்திர நூல்கள் இருந்தன. யக்ஞவால்க்ய சாஸ்திரம், நாரத சாஸ்திரம், பராசார சாஸ்திரம், அப்சதாம தர்ம சாஸ்திரம் இவைகளில் ஒவ்வொன்றும் சமூக நெறிகளை எழுதின. ஆனால் எப்படி மனுசாஸ்திரம் மட்டும் பெரிய பிரசித்தி அடைந்தது? இதுதான் மறைக்கப்பட்ட சத்தியம். மனு என்ற பெயர் மிக பழமையானது. அதனால் இந்த நூல் சமூகத்தில் அதிக அத்தாரிட்டி பெற்றது. அதாவது மனுசாஸ்திரம் become famous because of its symbolic power, not because it was the only law book. நிஜமாக சொல்லப்போனால் பல ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் மனுசாஸ்திரத்தை மாற்றி மாற்றி புதிய புதிய பதிப்புகளை எழுதியது. அதனால் இன்று நமக்கு பல மனுசாஸ்திர வெர்ஷன்கள் இருக்கிறது. மனுசாஸ்திரத்தின் பிரபலத்துக்கு அரிதாகவே யார் கிரெடிட் பெறுகிறார்கள் தெரியுமா? பிரிட்டிஷ் ஆட்சி. 1794இல் சர் வில்லியம் ஜோன்ஸ் இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். பிறகு பிரிட்டிஷ் கோர்ட்ஸ் இதனை ஹிந்து லா புக் என்று போட்டு முழு நிர்வாகத்தையும் இதன் மூலம் நடத்தத் தொடங்கின. ரியல் ஹிடன் ட்ரூத்: இந்தியா முழுவதும் ஒரே சட்டம் என்றே இருக்கவில்லை. ஒரு ஒரு பிராந்தியத்துக்கும் ஒவ்வொரு சாஸ்திரம் இருந்தது. ஆனால் பிரிட்டிஷுக்கு ஒரே சட்டம் வேண்டும். அதனால் அவர்கள் மனு சாஸ்திரத்தை எடுத்து யூனிவர்சல் இந்து லா என பிரச்சாரம் செய்தார்கள். இதுவே மனு சாஸ்திரத்தின் இமேஜை முழுமையாக மாற்றிவிட்டது. அதனால் பலர் இன்று பார்க்கும் மனு சாஸ்திரம் பற்றிய கருத்துக்களில் பெரும்பாலும் பிரிட்டிஷ் இன்டர்பிரிட்டேஷன் தான் அச்சம் போட்டு நிற்கிறது. பெரும்பாலான ஸ்காலர்ஸ் ஒரு விஷயத்தில் ஒத்துப்போகிறார்கள். Original மனுசாஸ்திரம் இல்லை, எல்லாம் லேட்டர் காப்பீஸ். இதில் பெரிய பிரச்சனைகள் என்ன? பல காப்பிஸ்ட் தங்கள் காலத்தை வைத்து புதிய வரிகளை சேர்த்தார்கள். சில வரிகள் அரசியல் காரணங்களுக்காக சேர்க்கப்பட்டதாக சந்தேகம். சில வரிகள் 12வது நூற்றாண்டில் சேர்ந்தவை. சில வெர்சஸ் 18வது நூற்றாண்டில் தான் ஃபர்ஸ்ட் காப்பியில் தோன்றியது. இந்த சேர்க்கைகள் தான் இன்று சமூகத்தை பாதித்ததாக எல்லோரும் பேசுகிறார்கள். ஆனால் அவை மனு சாஸ்திரம் original அல்ல, அது இன்டர்போலேட்டட் அடிஷன்ஸ். 1947இல் இந்தியா சுதந்திரம் பெற்றபொழுது மனுசாஸ்திரம் பற்றி பெரிய விவாதம் நடந்தது. அந்த காலத்தில் பல ரிஃபார்மர்ஸ் இந்த நூல் பிரிட்டிஷால் தவறாக பயன்படுத்தப்பட்டது என்று வலியுறுத்தினார்கள். அம்பேத்கர் அவர்களும் இந்த நூல் பல லேட்டர் அடிஷன்ஸை சுட்டிக்காட்டி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் இது மக்கள் மனதில் ஒரு பழைய அமைப்பு என்று படிந்துவிட்டது. அதே நேரத்தில் பல ஹிந்து ஸ்காலர்ஸ் இதன் நல்ல பகுதி, ஒழுக்கம், குடும்பம், குடும்ப நெறி, மனித மதிப்புகள் பற்றி மறுபடியும் ஆராய்ச்சி செய்ய தொடங்கினர். இதுவே புதிய பார்வையை உருவாக்கியது. இன்று மனுசாஸ்திரத்தை மூன்று வகையானவர்கள் மூன்று விவாதமாக பார்க்கிறார்கள். ஸ்காலர்ஸ், இது ஒரு ஏன்ஷியன்ட் லீகல் டெக்ஸ்ட், ஆனால் கரப்டட் பை later addition.
Reformers, இது சமூக மாற்றத்துக்கு உதவக்கூடிய ஒரு நூல், ஆனால் பல பகுதிகள் தவறாக புரியப்பட்டவை. மாடர்ன் திங்கர்ஸ் இதை பியூர்லி ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்டாக பார்க்கிறார்கள். சரியான உண்மைதான் என்ன? மனுசாஸ்திரம் இன்று எந்த சட்டத்துக்கு அடிப்படை அல்ல. இது ஒரு வரலாற்று நூல் மட்டுமே. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட ஒரு சட்ட நூல் பல நூற்றாண்டுகளில் திருத்தப்பட்டு, மாற்றப்பட்டு, புதிதாக எழுதப்பட்டு இன்று ஒரு பெரும் மர்மத்தில் நிற்கிறது. மனுசாஸ்திரம் என்பது ஒரே ஒரு புத்தகத்தின் கதையல்ல. இது ஒரு காலத்தின் கதை, ஒரு சமூகம் எப்படி உருவானது என்பதற்கான ஒரு கண்ணாடி. இந்த நூலில் சில பகுதிகள் இன்ஸ்பிரேஷனாகவும் சில பகுதிகள் லேட்டர் டிஸ்டார்ஷனாகவும் இருக்கிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், மனுசாஸ்திரம் is not a final truth, it is a historical layer. அந்த அடுக்கு மேலே இன்னும் மண்ணால் மூடப்பட்ட நூற்றாண்டுகளின் உண்மைகள் இருக்கிறது. அந்த மறைக்கப்பட்ட அடுக்குகளை இன்று நாம் பார்த்தோம். இதுவே மனுசாஸ்திரம் Hidden History. நன்றிகள் பல.